கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் பயணம் இனிமையுடன் அமைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக சிந்தை ஒரு ஆயுதம் என்ற பொருளில் சில சத்தியங்களை அறிந்து கொள்ளலாம். ஒரு மனிதனாக தேவனால் சிறப்பாக படைக்கப்பட்ட நம் உடலானது வெற்று உடலாக இன்றி செயல்பாடு மிக்க மனிதர்களாக நம்மை மாற்றுவது நமது மனதில் தோன்றும் சிந்தனையாகும். சிந்தை என்பது தேவனது படைப்பின் ஒரு ஆச்சரியமிக்க செயலாகும். எப்படி கம்ப்யூட்டரில் ஹார்ட்வேர் எனப்படும் அதன் உதிரி பாகங்கள் எவ்வளவு வலுவுள்ளதாக இருப்பினும் அதனை செயல்படுத்துவது, முறைப்படுத்துவது, கம்ப்யூட்டரின் முழு செயல்பாடுகளையும் நிர்ணயிப்பது சாஃப்ட்வேர் எனப்படும் மென்பொருளே. இந்த மென்பொருளின்றி ஒரு கம்ப்யூட்டர் வெறும் காட்சி பொருளாக மட்டுமே இருக்கும். அதனால் எந்த பயனும் இருக்காது. சிந்தை என்பது இதயத்தில் தோன்றும் கற்பனைகளின் தொகுப்பு ஆகும். இந்த சிந்தைக்கு மனம், உள்ளம், சிந்தனை, கற்பனை என பல பெயர்கள் இருப்பதை காண முடியும். இப்படிப்பட்ட சிந்தைதான் நமது வாழ்வின் இயக்கத்தை கட்டுப்படுத்துகிறது என்பதால் அந்த சிந்தை சீராக, தூய்மையாக, செம்மையாக பாதுகாக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட சிந்தை பாதுகாப்பு என்பது ஒவ்வொரு விசுவாசியின் அன்றாட மற்றும் வாழ்நாள் செயல்பாடு மற்றும் கடமையாகும். ஏனெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். சாத்தான் ஒரு விசுவாசியை வீழ்த்துவதற்கு பயன்படுத்தும் மிக முக்கிய ஆயுதம் நமது சிந்தையை தாக்குவதே ஆகும். நமது சிந்தை தாக்கப்பட்டால் நமது ஒட்டுமொத்த இயக்கமும் எளிதாக அவனது கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிடும் என்பது மட்டுமல்ல, நம்மை கொண்டு தேவன் செய்ய திட்டமிட்டிருக்கும் திட்டங்களை முறியடிக்கவும் நம்மை இட்டு செல்லும். அது மிகவும் அபாயகரமானது. சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாததல்லவே என 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். சாத்தான் முதலில் ஏவாளை வஞ்சிப்பதற்கு அவன் கையாண்ட முதல் மற்றும் வலுவான ஆயுதம் ஏவாளின் சிந்தையை குறிவைத்து அவள் மனதை திசை திருப்பினது. இதனை 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுவோம் என்று பயந்திருக்கிறேன் என வாசிக்கிறோம். இவ்வாறு சாத்தான் பலரது சிந்தைக்குள் புகுந்து அவர்களை சிதறடித்ததையும் கர்த்தருடைய மகத்தான திட்டத்திலிருந்து அவர்களை வெளியேற்றியதையும் வேதத்தில் காண முடியும். அவ்வாறு சாத்தான் சிந்தைக்குள் புகுந்த பல நபர்களில் தாவீதும் ஒருவர். சாத்தான் தாவீதின் சிந்தையில் புகுந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை தாவீது செய்துவிட காரணமாக அமைந்ததை 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்களிலே வாசிக்க முடியும்.
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டான் என முதல் வசனத்திலே வாசிக்கிறோம். கேசேரிலே யுத்தம் நடந்து அந்த யுத்தத்திலே தாவீது வெற்றி அடைந்த பின் மேற்கண்ட தந்திரமான யுக்தியை சாத்தான் தாவீதின் சிந்தையிலே விதைத்ததை காண முடியும். சாத்தானின் சிந்தை தாக்குதலில் சிக்கிய தாவீதின் கட்டளையை ஏற்று யோவாப் இஸ்ரவேல் எங்கும் சுற்றி திரிந்து ஜனத்தை இலக்கம் பார்த்து தொகை விபரத்தை தாவீதினிடத்தில் தெரிவித்தான். தேவனுடைய பார்வைக்கு ஆகாதபடியினாலே தேவன் இஸ்ரவேலை வாதிப்பதற்கு 3 விருப்ப தேர்வினை முன்வைக்கிறார். 1, 3 வருஷம் கொடிய பஞ்சம். 2, 3 மாத சங்காரம். 3, 3 நாள் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கொள்ளை நோய். கடைசியில் ஆண்டவர் கொள்ளை நோயின் மூலம் இஸ்ரவேலரில் 70,000 பேரை கொன்று குவித்ததை மேற்கண்ட வசனங்களில் காண முடியும். கர்த்தர் பின்னர் மனஸ்தாபப்பட்டு போதும் உன் கையை நிறுத்து என சங்கரிக்கிற தூதனை நிறுத்தியதையும் வாசிக்க முடியும். இந்த வேத பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் உள்ளது. சாத்தான் மேற்கொள்ளும் இந்த சிந்தையின் மீதான தாக்குதல்களை உரிய நேரத்தில் கண்டறிந்து நமது சிந்தையை காத்துக்கொள்ள வேண்டும். நமது சிந்தையை எந்தெந்த வழிகளில் காத்துக்கொள்ள முடியும்? முதலாவது, செவி வழி தாக்குதலை எதிர்கொண்டு அதில் வெற்றி காண வேண்டும். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுக்காதவர்களாக இருக்க வேண்டும். சாத்தானின் இதய வழி தாக்குதல்களை முறியடிக்க தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆழக்கடவது எனவும் கிறிஸ்துவின் வசனம் நமக்குள்ளே வாசமாயிருக்க வேண்டும் எனவும் கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களிலே வாசிக்கிறோம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நமது கண்களை சாத்தான் தாக்குதலுக்கு இலக்காக பயன்படுத்துகிறான் எனவும் நாம் அந்த தாக்குதலை முறியடிக்க நாம் தேவ சித்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும் எனவும் சிந்திக்கின்றோம். சாத்தானின் சிந்தை தாக்குதலை சமாளிக்க நமது சிந்தைகளை அனுதினமும் புதுப்பிக்க வேண்டும் என ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நமது மனம் உலகம், மாமிசம், பொருள், பதவி, பேராசை என்ற பல சிந்தைகளில் அலைபாய்வதே சாத்தானின் தாக்குதலுக்கு உகந்த வாய்ப்பாக இருப்பதால் நமது மனம் அறை கட்டப்பட வேண்டும் என்று 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நமது எண்ணங்கள் இந்த உலகத்தின் மீது சிறகடித்து பறப்பதால் உலகத்தின் மீது ஏற்படும் கழுகு பார்வை நம்மை வீழ்த்த வழிகோலும் என்பதால் நமது எண்ணங்களை சிறைப்படுத்த வேண்டும் என்று வாசிக்கிறோம். நாம் நமது சிந்தைகளை ஆயுதமாக தரித்து கொள்ள வேண்டும் என்று 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் சிந்திக்கின்றோம். நமது சிந்தையே நமது எதிரிகளை அழிக்கும் ஆயுதமாகவும் எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு கருவியாகவும் மாற வேண்டும். நமது எண்ணம், சிந்தை பரந்து விரிவான எல்லைகளை கொண்டுள்ளதால் நமது மனதை, நம் எண்ணங்களை கட்டுப்படுத்துதல் என்பது நமது முயற்சியால் நடைபெறவும் அந்த முயற்சியால் நாம் வெற்றி பெறுவதும் இயலாது. எனவே பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும் அப்பொழுது தேவ சமாதானம் நமது இருதயங்களையும் நமது சிந்தைகளையும் காத்து கொள்ளும் எனவும் வாசிக்கின்றோம். நாம் நமது பலத்தின் மீது நம்பிக்கை வைக்காமல் நமது இயலாமையை வெளிப்படையாக தேவனுக்கு தெரியப்படுத்துவதன் மூலம் நமது சிந்தைகளை தேவ சமாதானம் காத்து கொள்ள இயலும்.
நமது சிந்தை என்பது கட்டுப்பாடற்ற எல்லைகளற்ற ஒரு செயல்பாடு என்பதால் அதனை எவ்வாறு சாத்தானின் நேரடி தாக்குதலிலிருந்து நம்மை காப்பாற்ற முடியும் என சிந்தித்தோம். நமது சிந்தை புதிதாக்கப்படுவதனாலும், நமது சிந்தை அறை கட்டப்படுவதாலும், நமது சிந்தை சிறை வைக்கப்படுவதாலும், நமக்குள்ளே தேவ வசனம் மற்றும் சமாதானம் வைக்கப்படுவதாலும், பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிற வண்ணமாக நமக்குள்ளே கிறிஸ்துவின் சிந்தை காணப்படவும், அதன் மூலமாக சாத்தானின் சிந்தை தாக்குதலை முறியடித்து விசுவாசத்தில் பலனடைய தேவன் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. இன்றைய நாள் இனிமையாக அமைய அன்பின் வாழ்த்துக்கள்.